வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நான் ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க கொடுக்க போகிறேன். ஸோ பெரிய வீடியோலாம் கிடையாது, சின்ன வீடியோ தான், கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் இந்த விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லுங்கள். ஸோ அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் நடந்த ஒரு விஷயந்தான். ஜனவரி பதினேழாம் தேதி நடந்திருக்கு. பத்தொம்போது வயசு பொண்ணு, சின்ன பொண்ணு, காலேஜ் படிச்சுட்டு இருந்த பொண்ணு, உடல் எடையை குறைக்கணுன்றதுக்காக borax வாங்கி சாப்பிட்ருக்காங்க. ஸோ அதனால் அவங்களுடைய உயிரும் பறி போயிருக்கு. இது உண்மையிலே சோகமான ஒரு விஷயந்தான், வருத்தப்படுவதற்கான ஒரு விஷயந்தான் இதெல்லாம். ஸோ அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்திருக்கும், அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்குன்றதை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஸோ இப்போ வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் கொட்டி கிடக்குங்க. நம்மளுடைய யூடியூப் ஆகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் கூட ஆகட்டும். ஸோ எல்லாத்துலேயும் எல்லாருமே ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை இருக்கா இல்லையான்றதை நம்ம தாங்க யோசிக்கணும். கடவுள் நமக்குன்னு ஒரு அறிவை கொடுத்துருக்காரு. ஸோ நம்ம யோசிக்கணும். ஒரு வீடியோ வருது போடுறாங்க அப்படின்னா அதை பற்றி கொஞ்சம் ரிசர்ச் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்குது பொய் இருக்குன்றதை பாருங்கள். ஒரு டாக்டரையும் கன்சல்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்க. இது இது வந்து எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த பெண் சாப்பிட்ட அந்த borax வந்து vengaaram அப்படின்றத சொல்லுவாங்க. sodium tetraborateனு சொல்லலாம், sodium borate கூட சொல்லலாம். ஸோ vengaaram அது வந்து ஒரு கெமிக்கல். மோஸ்ட்லி வந்து அது டிட்டர்ஜென்ட்ஸில், இண்டஸ்ட்ரீஸில், காஸ்மெட்டிக்ஸில் பயன்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் அது. இதை வந்து அப்படியே வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய கிட்னி, மூளை, நுரையீரல், இரைப்பை, குடல் எல்லாமே பாதிக்கிறோம் பாதிச்சிரும். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இப்படி தான் மரணம் அப்படின்றது நிகழும். borax எடுத்துக்கிட்டாங்க, அப்படியே எடுத்துக்கிட்டா சொல்கிறேன். ஸோ ஆனால் சித்த மருத்துவத்தில் vengaaram பயன்படுத்துகிறாங்கங்க. நிறைய பேருக்கு இந்த டவுட் இருக்கும், அப்போ சித்த மருத்துவத்தில் இருக்கே அப்படின்னு. ஆமாங்க, சித்த மருத்துவத்தில் இருக்குது, வெங்காரம்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அதை வந்து அப்படியே வந்து பவுட்ரு பண்ணியோ இது பண்ணியோ ஜனங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. ஸோ அதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதை வந்து சுத்திகரிப்பு அப்படின்னு, சுத்திகரிக்கும் முறை அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாம் பண்ணுவாங்க. அதை தவிர்த்து இன்னும் நிறைய ப்ராசஸ் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அதை லேபுக்கு அனுப்புவாங்க. அது வந்து மக்கள் சாப்பிட்லாமா, அது ஏற்றதா அப்படின்ற இந்த பரிசோதனையெல்லாம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் அது வெளியில் சாப்பிட்றதுக்கு வரும். ஸோ அதுவுமே டாக்டரோட அட்வைஸ் படி தான் எடுக்கணும். டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் எடுக்கிறது நல்லது கிடையாது. ஸோ vengaaram வந்து நல்லதா கெட்டதான்றதை இப்போ நான் பேச விரும்பலை. உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வருது அப்படின்னா அது எந்த அளவுக்கு உண்மைன்றதை யோசிங்க. உங்களுக்குன்னு ஒரு அறிவு கடவுள் கொடுத்துருக்காரு. ஸோ அதை யோசிங்க. யோசிச்சுட்டு அதை நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களா, ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள். ஒரு டாக்டருக்கு ரெண்டு டாக்டராக கூட நீங்கள் கன்சல்ட் பண்ணுங்கள். கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுங்க. இப்போ நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வரும், கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதை பற்றி நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். முக்கியமாக டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் எடுக்காதீங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், புரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொருத்தவங்க உடம்பு ஒரு ஒரு மாதிரி. ஸோ யாருக்கு எது ஒத்துக்கும் ஒத்துக்காதுன்றது நமக்கு தெரியாது. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதாவது நீங்கள் உன் இன்டர்னலாக ஏதாவது ஒன்று சாப்பிட போகிறீங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறீங்க, இல்லை நீங்களே எடுத்துக்க போகிறீங்க, உங்கள் உடம்புல வந்து நீங்கள் அதை யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா டாக்டரோட அட்வைஸ் இல்லாமல் யூஸ் பண்ணாதீங்க. நிறைய இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ எல்லாத்தையும் கண்ணை மூடிட்டு நம்பாதீங்க. அது உண்மையா பொய்யான்றதை யோசிங்க, சர்ச் பண்ணுங்கள், டாக்டர்கிட்ட அட்வைஸ் கேளுங்க. ஸோ இது வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ விழிப்புணர்வோடு இருங்க. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குதாங்க. குண்டாக இருக்கேன், கருப்பாக இருக்கேன், இன்னும் நிறைய பிரச்சனை இருக்குது, ஹேர் ஃபால் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு. நீங்கள் சாப்பிட்ற உணவுகள் மூலியமாகவே நீங்கள் நிறைய விஷயத்த சரி பண்ணிக்க முடியும். உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்க முடியும். ஸோ நீங்கள் புதுசு புதுசாக சில விஷயங்களை தேடி போகணுன்னு அவசியம் கிடையாது. ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, பாரம்பரியமான உணவுகளை சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. அப்போ தான் நல்லா இருக்க முடியும். ஸோ நான் சொன்ன விஷயத்த மறந்துடாதீங்க. Thank you.